அப்படியா? சரி, ஓகே. மக்களை படைத்தார் அப்படின்னு சொன்னா உலகத்திலே ஜனனம் என்று ஒன்று இருந்தால் மக்களுக்கு மரணம் என்று ஒன்று இருக்கும்.
என்ன? ஆ ஆ இருக்கும் இருக்கும் அல்லவா?
பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு உண்டு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு,
அதான சந்தோஷமும் உண்டு, இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு, உண்டு உண்டு.
லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு. அவர் ஒன்று பத்து நூறு கோடி நூறு கோடி உயர வேணும் கையிலை போல கையிலை செய்யும் தோளில் விருத்தியாகி விருத்தி
கோடி நூறு கோடி கையிலை போலே ஆகி விருத்தி ஆகி
செழித்து ஓங்கி வாழ வேண்டும்.
வேண்டும் வாழ வேண்டும்
மூங்கில் போல வண்ணை கட்டி வண்ண முசியாமல் வாழ வேண்டும்.
இது அன்னை சுத்தி வேண்டும் வாழ வேண்டும்
வாழையடி வாழையாக வாழையாக வளர வேணும் கையிலை போல.
வாழையாக யாக வேணும் போலே.
போட் போட். அவர்களுக்கு அப்புறமாகவே நாமளுக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்று கலைவா கலைவாணியோ ராணியோ என்று நாமளுக்கு அன்போடு இருநூறு ரூபாயை இருநூறு அச்சங்களாகவே அள்ளி கொடுத்து அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
என்ன? ஆமா ஆமா, சரி. ஆ ஆமையா, ஆமோ ஆமா,
அள்ளி கொடுத்து அன்பளிப்பு செய்த அவர்களுடைய உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் உச்சினி மாகாளியம்மன் அருளாலே அவர்கள் வம்சம் எல்லாம் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
சரி. ஆமா ஆமையா,
எப்படி எப்படி
எப்படி எப்படி அம்மா?
இந்த உச்சி மாகாளி அருளாலே என்று ஒய்யாரமா வாழ வேண்டும்.
அருளினாலே வாழ வேண்டும்.
அவர் தொட்டில் நல்ல குழந்தை முதல்
குழந்தை முதல்
கட்டில் நல்ல கிழவர் வரை ஐயா ஒன்று பத்து நூறு கோடி அவர்கள் குடும்பம் எல்லாம் என்று உயர்ந்து வாழ வேணும்.
முதல் கிழவர் வரை நூறு கோடியா ஐயோ
ஐயா நூறு கோடி.
ஏய் நூறு கோடியா ஏ
அப்படி நாகலோக பட்டணத்திலே இந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் எந்த ஒரு குறைவுமே கிடையாது.
சரி. ஆ ஒண்ணுமே கிடையாது பாத்துக்க.
செல்வமும் செழிப்போ பாலோ பவுசோ பாக்கியமோ எந்த விதத்திலையுமே குறைவு இல்லை.
ஆமா, அதான எக்கச்சக்கமான சொத்து சுகங்கள்லாம் இருக்கு பாத்துக்க.
அப்போ இறைவன் படைப்பிலே இன்பமும் உண்டு துன்பமும் உண்டு இல்லையா?
ஆமாய்யா.
இவர்களுக்கு எத்தனை செல்வத்தை கொடுத்தாலும் இறைவன் அவர்களுக்கும் ஒரு குறையை வைத்தார்.
ஆ, என்ன அதான் என்ன குறை கொடுத்தார், என்ன குறை கொடுத்தார்?
மானிட மனுக்கள் நாமளுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கு.
ஆமா,
அப்போ மாற்று அவதாரமா தெய்வ அம்சமா பிறந்த இவங்க ரெண்டு பேருக்கும் அவர்களுக்கும் ஒரு கவலை இருக்கு, மன சங்கடம் இருக்கு.
சரி. ஆ, இருக்கு இருக்குல்லவா. ஆ சரி.
உலகத்திலே இந்த மக்களுக்கு செல்வத்திலே சிறந்த செல்வம் என்ன செல்வம்?
பொண்டாட்டி செல்வம், பொண்டாட்டி செல்வம், பொண்டாட்டி செல்வம்.
அதான் ஐயா கரெக்ட் கரெக்ட் கரெக்டா சொல்லிட்டான்.
எப்போ பார்த்தாலும் வீட்டுக்காரி நினப்பா இருக்காரு.
ஆமா, என்ன ஆ
என்ன செய்ய சொல்ல, அந்த செல்வம் ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோ, ஒரு செல்வமும் நம்மகிட்ட நிக்காது பாத்துக்க.
மனைவி மனைவியே நீ அவ சொல்லு.
ஆ, ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன் என் மனைவியை, நான் ரொம்ப லவ் பண்றேன்.
ஆ
அப்போ லவ் மேரேஜா இருக்குமோ?
பண்ணுவையிலா?
என்னென்ன சார், நாங்க ஓடி போய் தான் கல்யாணம் முடிச்சோம்.
லவ் மேரேஜா இருக்குமோ? அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன நீ இங்கிலீஷ்ல சொல்ல, நான் தமிழ்ல சொல்றேன்.
அப்படியா?
ஆமா.
அதனாலதான் உனக்கு லவ் கூடி போச்சு.
ஆ,
ஆ சரி.
சரிதானே?
ஆமா, அந்த நேரமே கருக்கு மட்டையிட்டு பிடிச்சி வெளுத்திருந்தா பேசாம இருப்பாரு. ஆ
மனைவி சொல்லே மந்திரம்னு நினைச்சாதான் ஒரு கஞ்சி உண்டு, இல்லைன்னு வச்சுக்க தெருவும் திண்ணையுமா தான் நீ அலையணும்.
ஆமா, இல்லனா ஆமா தெருவும் திண்ணையுமா தனி அலையான்னு பாத்துக்கோ.
அதனால நீ பொண்டாட்டி செல்வம் பெரிய செல்வம்னு நினைக்கிறதுல தப்பு இல்ல, இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு செல்வம் இருக்கு.
ஆ தப்பு இல்ல இருக்கு.
அது என்ன செல்வம்னா?
என்ன
உனக்கு பொண்டாட்டி செல்வம்னு சொல்லுத, இவளுக்கெல்லாம் எப்படி செல்வமோ தெரியல.
ஆ,
ஏன்னா எனக்கு என் குழந்தையா தான் சொல்லுவோம்.
அதான காரணம் சொல்லிட்டா மாதிரி எனக்கு அண்ணன் என் கூட எல்லாம் சேருங்க.
அதுக்கு நீ பரவாயில்லையே, நீ அது பொண்டாட்டிய சொல்லிட்ட, கொழுந்தியால போய் நிக்காரு.
என்ன? ஆ, அவன் பொண்டாட்டியை தான் கொழுந்தான்னு சொல்றான் பாத்துக்க.
ஏன்னா நமக்கு வந்து மைனி தான் சொல்லுவோம்.
அதான கேட்டா அண்ணா பாத்தியா?
உங்களெல்லாம் நாட்டுல வச்சிருக்கோரு,
ஐயா, உங்களுக்கு எந்த செல்வம் ஐயா?
நீங்க எல்லாம் நாட்டுல இருந்தா மழை வருமா?
வேற
மழை வருமா?
ஆ, அதானே
ஒண்ணும் இல்ல, சின்ன பிள்ளையில இருந்து அவன்கிட்ட வளர்ந்தேன், அதனாலதான் அவன்
பெத்த பிள்ளையா நினைச்சு வளர்த்துருக்காவோ,
அதானே கிடையாது. உனக்கு என்ன செல்வா?
நீ தப்பா நினைக்காத.
எனக்கா?
ஆ,
என் பெண்டாட்டியோட தங்கச்சி செல்வோம்.
அதானே.
அதுதான் கொழுந்தியா செல்வம்.
அவன் அவன் தமிழ்ல சொன்னான், இங்கிலீஷ்ல சொல்றான்.
மரமகள் எப்படி இருக்கீங்களா? பெரிய மனுஷன் வெளியே சொல்லாத.
ஆமா,
ஆ, என்ன அதான கேட்டேன், டை அடிச்சாப்புல நீ சின்ன பையன் ஆயிரும்னு நினைக்க.
இருக்க வயசுல நினப்ப பத்தியா?
என்ன போய
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படி நினை,
வா வா
ஆ, யாருக்கு?
போன வாரம் தான் பூ வச்சிருக்கு. ஆ எனக்கு தான்.
அதான கேட்டேன்.
உன் நினப்பு தான் உன் பொழப்பையே கெடுக்க போகுது.
நான் போன வாரம் தான் பூ வச்சிருக்குன்னு சொன்னேன், உனக்கு தான் பூ வச்சுட்டாங்களோன்னு பார்த்தேன்.
நீங்க எல்லாம் செல்வத்திலே சிறந்த செல்வம்னு சொல்லுகிறீங்க பாத்தீங்க, இந்த மைனி கொழுந்தியா இதெல்லாம் கிடையாது.
ஆமா, பிறகு என்னது?
உலக மக்களுக்கு முக்கியமா இந்த தாய்மார்கள் எங்க தாய்க்குல தங்கத்துக்கு செல்வத்திலே சிறந்த செல்வம் மதலை செல்வம்.
ஆ, சரி. ஓ, மதலை செல்வம், மதலை செல்வம்.
ஆமையா.
ஆன்னு உட்கார்ந்துருக்கான் பாத்தியா?
அதான.